State Bank of India அவங்களோட I M P S கட்டணத்தை உயர்த்த போறதா அறிவிச்சிருக்காங்க. I M P S அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இமிடியட் பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இன்னொரு நபருக்கு பேமெண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணும் பட்சத்துல அதுக்கான கட்டணத்தை உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. இந்த கட்டண உயர்வு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. எந்த அளவுக்கு கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, நீங்க என்ன மாதிரியான டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அதுக்கு எவ்வளவு சார்ஜஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பப்ளிக் செக்டார் வங்கி அப்படின்னா அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான். இவங்க இவங்களோட மினிமம் ஆவரேஜ் பேலன்ஸை ஜீரோவா மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலயே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பப்ளிக் சர்வீஸ் பண்ற விஷயத்துல இன்னுமே அவங்க நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியா தான் இப்போ இந்த இமீடியட் பேமெண்ட் சர்வீஸுக்கான கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. கட்டண உயர்வு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெரிய மாற்றம்லாம் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட சில பர்சன்டேஜ் தான் உயர்த்திருக்காங்க. சரி, அது என்னென்ன அளவுக்கு அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வழியா இந்த மணி டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தான் இந்த I M P S கட்டணம் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரூபாய் கட்டணமா செலுத்த வேண்டியது இருக்கும். இதுவே ஒரு லட்சம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ள டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஆறு ரூபாய் கட்டணமா நிர்ணயிச்சிருக்காங்க. இதுவே ரெண்டு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு I M P S கட்டணமா பத்து ரூபாய் வந்து வசூலிக்கிறாங்க. இது போக நீங்க ஜிஎஸ்டியும் பே பண்ணணும். இது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நீங்க பண்றதுக்கான கட்டணம் தான். நீங்க பேங்க்ல போயிட்டு பிரான்ச் மூலமா டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே தான் அப்படி மெயின்டைன் பண்றாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நீங்க எஸ்பிஐல ஒரு சேலரி அக்கௌண்டா வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு அரசாங்க ஊழியரா இருந்தாலும் சரி இல்ல தனியார் ஊழியரா இருந்தாலும் சரி, உங்களோட சேலரி அக்கௌண்ட் இந்த எஸ்பிஐல இருக்கு, அந்த அக்கௌண்ட் மூலமா தான் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு இதுல இருந்து கம்ப்ளீட்டா எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட் பயன்படுத்துறவங்க ஆன்லைன் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணும்போது தான் இந்த I M P S கட்டணம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. எஸ்பிஐல இந்த நிலவரமா இருக்கு. இதே மற்ற வங்கிகளை நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா கனரா பேங்க் எடுத்துக்கும் போது அதுல ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு எந்த கட்டணமும் வசூலிக்கிறது இல்ல. இதுவே நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு மேல டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போது மூணு ரூபாயில ஆரம்பிச்சு இருபது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கட்டணமா பிடிக்கிறாங்க. இது போக நீங்க ஜிஎஸ்டியும் பே பண்ற மாதிரி இருக்கும். இதுவே பஞ்சாப் நேஷனல் பேங்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபாயில இருந்து அதிகபட்சமா பத்து ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு I M P S கட்டணம் எடுக்கிறாங்க. இது போக ஜிஎஸ்டியும் இருக்கு. இதுதான் எஸ்பிஐயோட மாற்றி அமைக்கப்பட்ட I M P S கட்டணம். நீங்க எஸ்பிஐல ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஹோல்டரா இருந்து அடிக்கடி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த ரேஞ்ச்ல வந்து டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து உங்களுக்கு இந்த அமௌண்ட் டிடக்ட் ஆகும். ஸோ நீங்க அதை பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்களோட டிரான்சாக்ஷன்ஸை பிளான் பண்ணிக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற Whatsapp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற Whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.